Pongalur Manikandan, அதிமுகவுடைய இந்த எதிர்ப்பு என்பது மொழி உரிமை அப்படிங்கிற இடத்துல கொள்கை போராகான எதிர்ப்பா அல்லது வந்து அரசியல் கணக்கோட இத ஒரு எதிர்ப்பு இருக்கா? அதுல
இல்ல, தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனிதர்களுக்குள் 16 வேறுபாடுகள் சொல்றாங்க. அதாவது கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், பருவம், நட்பு, தொழில், கலை, முயற்சி, பயிற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம் என்று குறிப்பிடுகிறார், ஒழுக்கம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ ஒரு தனி மனிதனுக்குள்ளேயே இவ்வளவு வேறுபாடு என்று சொன்னால், ஒரு தேசத்தில் பல மொழிகள், பல இனங்கள், பல கலாச்சாரம், பண்பாட்டோடு வாழ்கிறோம். அப்போ அப்படி இருக்கிற போது அது காங்கிரஸ் கட்சியோ பாஜகவோ இரண்டுமே தமிழ்நாட்டை எப்பொழுதுமே வஞ்சிக்கிறது. ஆனால் கலைராஜன் அவர்கள் அருமையா சொன்னாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா காங்கிரஸ் கட்சி காலத்துல மிகப்பெரிய அளவுல இந்தி திணிப்பு செய்யப்பட்டது, கடுமையாக ஏற்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் மக்கள் பிரச்சனை தீரவே இல்லை. பாஜக எப்படி காங்கிரஸ் கையாண்டதோ அதே சூழ்நிலையை பாஜகவும் தமிழ்நாட்டை உருவாக்க முயற்சிக்கிறதுங்க. இப்ப யாருமே இந்தி படிக்காதீங்கன்னு சொல்லல, இந்திய விரோதமா சொல்லல, ஆனா இந்திய திணிக்காதீங்கிறது அவருடைய கருத்துமே. இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க, வங்கிகளுக்கு செல்கிற போது அங்க வந்து நம்ம மொழி வந்து இப்ப நீங்க வங்கியில் தமிழ்லையும் இருக்குது, அந்த சலான்ல இந்தியிலும் இருக்குது. இன்றைக்கு தமிழ் இருந்தா கூட அதை கூட எழுத முடியாத நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இப்ப இந்தியில வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள் பெரும்பாலோர் நீங்க தபால் நிலையம் ஆகட்டுங்க, வங்கிகள் ஆகட்டு, ரயில்வே துறை ஆகட்டு, மத்திய அரசின் அனைத்து நிறுவனங்களிலும் இன்றைக்கு ஹிந்தி மொழி தெரிந்தவர்கள் மட்டுமே, அவருடைய ஆதிக்கம் மட்டுமே அதிகமாக இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலே கஷ்டப்படுறாங்க. இதை பற்றி கவலையே இல்லை இன்றைக்கு இருக்கிற பிரதமருக்கும் சரி, கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சிக்கும் சரி. இப்போ அண்ணன் ஆர்கே ஒரு விஷயத்தை நல்லா குறிப்பிட்டாருங்க. அதாவது தமிழ்நாடுடைய இந்த கலாச்சாரத்தை மத்திய அரசு உணரவே இல்லைங்க. அவர்கள் எப்படியாவது எந்த முயற்சியிலாவது இந்த இந்தியை தமிழ்நாட்டிலே புகுத்த வேண்டும் என்று.
இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் நடத்துற தேர்வுகள்ல தமிழ்நாட்டிலேருந்து தேர்ச்சி பெறவங்களும் அப்ப வேற ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கத்தானே செய்யறாங்க, அப்படித்தானே அதை பார்க்கணும்.
மேடம், நீங்க நான் வந்து எந்த மொழியை கற்பது தவறுன்னு சொல்ல, கற்க வேண்டாம்னு சொல்ல, தமிழ்நாட்டில் யாரும் சொல்ல, அம்மா கூட எல்லா மொழிகளையும் கற்றுணர்ந்தவர், சரளமாக பேசினவங்க, பேசக்கூடியவங்க. அதாவது இது வந்து யாரும் வந்து இதை மொழி மீது ஒரு துவேஷமோ எதிர்ப்போ யாரும் காட்டல. ஆனால் தமிழ்நாட்டின் மீது மட்டும் அளவுக்கு அதிகமான திணிப்பை உருவாக்க மத்திய அரசு தொடர்ந்து முயற்சிக்கிறது. இது ஏன் அப்படிங்க? காரணம் என்ன, இந்த மாநிலம் ஒரு வித்தியாசமான மாநிலமா இருக்கிறது. இந்த மாநிலத்தை வடமாநிலம் இருப்பதை போல அந்த மக்களை போலவே இவர்களையும் பண்படுத்த வேண்டும், தயார்படுத்த வேண்டும் என்ற திட்டம் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் தொடர்ந்து செய்து கொண்டே வருதுங்க. இன்றைக்கு பாஜக 1947க்கு பிறகு 67 வரை எப்படி காங்கிரஸ் செய்ததோ அதை மீண்டும் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சிக்குதுங்க. அந்த முயற்சியை முளையிலேயே முறியடிக்கிற செய்தி தான் இங்க திராவிட இயக்கம் செய்து கொண்டு வருதுங்க. இப்படிங்க தமிழுக்கே முக்கியத்துவம் தரப்பதான் பாருங்க.
ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர், நீங்க ரொம்ப விஜிலண்டா எதிர்க்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப நீங்க
கவிதாசன் சொல்றாரு அது ஒரு டெக்னிக்கல் எரர் அப்படின்னு.
மேடம்,
அதை ஒரு டெக்னிக்கல் எரரா நம்ம கன்சிடர் பண்ணாம உடனடியாக வந்து அதை வந்து முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எல்லாரும் எதிர்க்கிறது, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எதிர்ப்பு, அதை ஒரு இந்தி திணிப்பாக பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து இது ரொம்ப அவேர்னஸ்னால வரதா இல்ல இதை ஒரு அரசியல் கணக்கு இருக்கு, அரசியலோட இதை பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு பார்க்கிறதா? ஒரு டெக்னிக்கல் எரரா கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
சரி மேடம், பிரதமர் மோடி அவர்கள் அண்ணன் கலைராஜன் சொன்ன மாதிரி உலகம் முழுவதும் போறாரு. ஐநா சபை உட்பட போகிற இடமெல்லாம் தமிழருடைய பெருமை சொல்றாரு இல்லைங்களா? ஏன் தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவத்தை தமிழ் மொழியை வந்து இப்ப வழக்காடு மொழியில் உட்பட நீதிமன்றங்களை எதையுமே செய்ய ஏன் முயற்சிக்கல? அவர்கிட்ட அதிகாரம் இருக்குது. அப்ப வெறுமனே எதுக்காக பேசுறாரு? திருக்குறளை மிக வானலா பாராட்டுறாரு, தமிழ்நாடுடைய பல இதிகாசங்களை எல்லாம் பாராட்டுறாரு, காப்பியங்களை பாராட்டுறாரு, பாரதியார் பாராட்டுறாரு. ஆனா எந்த வழியிலாவது தமிழ் மொழியை தமிழ்நாட்டிலாவது முழுமையாக இங்க கொண்டு வர பிரதமர் ஏன் முயற்சிக்கலீங்க? இப்போ ஒண்ணும் இல்லைங்க, அண்டை நாடுகள் சிங்கப்பூரோ மலேசியாவோ, ஏன் நம்ம எதிராகக்கூடிய இலங்கையில கூட தமிழுக்கு முக்கியத்துவம் உண்டுங்க. கடந்த வாரம் கூட ஆர்கே சார் லங்கை போயிருந்தார். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் தப்பி பிழைத்துக் கொண்டிருக்கிறது அவருடைய ஆதிக்கத்திலிருந்து. நான் அதுக்காக வந்து இந்தியே வேண்டாம், இந்தி ஒழிச்சிருன்னு சொல்லல. என்னுடைய மகன் கூட சஞ்சய் மணிகண்டன் வந்து 1வதுல இருந்து இப்ப நான் 9வது வராது, 9வது வரைக்கும் இந்தி வகுப்புல படிச்சிருக்காரு கேந்திரிய வித்யாலயா பள்ளியில.
இல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய தனிநபர் சார்ந்த வாழ்வியல் முறைங்கிறது வேற.
அங்க பாத்தீங்கன்னா கூட தமிழே இல்ல.
ஆனா ஒட்டுமொத்தமாக இது எந்த இடத்துல பெரிய பாதிப்பா இருக்கு தமிழ்நாட்டுல? இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பை உடனடியாக இமீடியட்டா ரியாக்ட் பண்ண வேண்டிய இடத்திற்கு அரசும் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் எந்த புள்ளியில் நகர்கிறது?
நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவின் திட்டம். அவர்கள் வந்து எப்படி ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் புகுத்த வேண்டும் தான் திட்டம்ங்க. இப்ப நீங்க வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதர்கள் வந்து வட மாநிலங்கள் அதிகம். அதே மாதிரி சூழ்நிலையை தமிழ்நாட்டிலும் உருவாக்க வேண்டும் என்று பாஜக தொடர்ந்து முயற்சிக்கிறது, காங்கிரஸ் முயற்சி மாதிரியே. இப்ப அந்த முயற்சி முறியடிக்கப்படும் போதெல்லாம் இது போன்று ஏதாவது ஒன்று கொண்டு வரதுங்க. இப்ப நீங்க கண்டுக்காம விட்டோம்னா முழுமையா உட்காந்துருவாங்க. ஒண்ணுல ரயில்வே துறையில எடுத்துங்க, காலங்காலமா தமிழர்கள் ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி எல்லா துறையிலுமே நீங்க ஒரு இல்ல வங்கிகள், என்னோட ஊர்ல இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஊர்ல ஒரு இந்தி மொழி மட்டுமே படித்த ஒரு வங்கி மேலாளர் இருக்கார். அவர்கிட்ட போய் நேரடியாக கிராமத்திலிருந்து தமிழ் மட்டுமே தெரிந்தவர் போய் விவரமா பேசி எந்த லோன் வாங்குறதோ மற்ற விஷயம் பேச முடியாது. அப்ப என்ன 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 பண்ணுவீங்க நீங்க? மற்ற மாநிலங்கள்ல தமிழ் மொழியில் படித்தவர்கள் போறாங்கிறது ஓகே, ஆனா அதற்காக வந்து தமிழே தெரியாதவர்களை முழுமையாக இங்கே பயன்படுத்தினால் தமிழ்நாட்டு மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஒண்ணும் இல்லைங்க, இப்படி பேசும்போது பலருக்கு கோபம் வருங்க.
இல்ல, எல்லா மொழி மக்களும் LIC அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது எல்லா மொழி மக்களுக்கும் அந்த இது இருக்கும் இல்லையா? எல்லா மொழி மக்களும் தானே பாதிக்கப்படுவார்கள். தமிழிலிருந்து வரக்கூடிய இந்த எதிர்ப்புங்கிறது வந்து எப்படியான ஒன்றா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
90% பேர் தமிழை மட்டுமே உணர்ந்தவர்கள். நீ என்னதான் மற்ற மொழியில் படிச்சால் கூட தமிழிலேயே சிந்திக்கூடியவங்க, தமிழிலேயே பேசக்கூடியவங்க. அவர்கள் அந்த மொழி புறக்கணிக்கப்படுறதா நினைக்கிறாங்க மேடம். தமிழ் வந்து ஒரு தொன்மையான மொழி சொல்றோம், உலகத்திலேயே பழமையான மொழி. பாரதியார் வந்து எல்லா மொழிகளையும் படிக்க விட்டு தமிழை போல் எந்த மொழியும் இல்லைன்னு சொன்னார் இல்லைங்களா? தமிழுக்குரிய பெருமையை எந்த இடத்துல கொண்டு வர்றது? ஏன் நீ தமிழ்ல ஒரு வார்த்தை போட என்ன இப்போ எல்லா இடங்களையும் பாருங்க, தமிழ்ல மட்டும் வார்த்தை. இப்ப சிங்கப்பூர்ல மொழியே தமிழ் ஆட்சி மொழியா வச்சிருக்காங்க.
பேசுவோம்
ஆனா தமிழ்நாட்டுல புறக்கணிக்கப்படுறது ஏங்க அப்புறம்? அப்ப இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு அதிமுக இருமொழி கொள்கையில உறுதியா இருக்கு.
பேசுவோம்
அதனாலதான் பொதுச் எடப்பாடியார் தெளிவாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
நான் கேட்குறேன், தமிழில் போடுறது இருக்கட்டும், 22 மொழி இருக்குல்ல இந்தியாவில் அங்கீகரிக்கிற மொழி, 22 மொழி எல்ஐசியில் பணம் போட்டிருக்காங்கல்ல, 22 மொழிக்காரர்களும் அது 22 மொழியிலையும் போட வேண்டியதானே எல்ஐசி.
பேசலாம் பேசுவோம்.